வணக்கம். குடும்பத்தில் மாமியாரும் மருமகளும் ஒற்றுமையாக இருந்தால் மொத்த குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும். இருவரும் விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, உண்மையான அன்பு, பொறுமை போன்ற குணங்களுடன் நடந்து கொண்டால் அங்கு சண்டைகளும் வாக்குவாதங்களும் இடமில்லாமல் போகும். இந்த கணினி காலத்தில் கூட மாமியார் மருமகள் என்றால் எப்பொழுதும் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள் என்ற எண்ணம் மேலோங்கி இருக்கிறது. ஆனால் மாமியாருக்கு சேலை கட்டிவிடக்கூடிய மருமகள்களும் மருமகளுக்கு மல்லிகைப்பூ வைத்துவிடக்கூடிய மாமியார்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். மாமியார் மருமகள் உறவு எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருப்பதற்கான வழிகளை பார்க்கலாம். நிச்சயதார்த்தம் முடிந்த பின்பு வருங்கால கணவருடன் மொபைல் போனில் பேசி புரிந்து கொள்வது தற்போது நடைமுறையில் உள்ளது. அதுபோல வருங்கால மாமியாரும் மருமகளும் அவ்வப்போது பேசி வந்தால் ஒருவரை பற்றி ஒருவர் புரிந்து கொள்ள முடியும். விருப்பங்கள் பிடித்தவை பிடிக்காதவை என முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். இது திருமணத்திற்கு பின்பு இருவரும் நல்ல முறையில் உறவை வளர்ப்பதற்கு உதவும். மாமியார் என்றால் மருமகளை கொடுமைப்படுத்துவாள், மருமகள் என்றால் மாமியாரை மதிக்க மாட்டாள், மாறாக கணவனை கைக்குள் போட்டுக்கொள்வாள் என்ற எண்ணம்தான் இன்றைய மாமியார்கள் மருமகள் மூளையில் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. தவறாக பதிவு செய்யப்பட்ட அந்த கண்ணோட்டத்தில் ஒருவரை ஒருவர் அணுகுவதால் மாமியாரும் மருமகளும் எலியும் பூனையாக மாறிவிடுகிறார்கள். மாமியார் மருமகளை பற்றி மகனிடமோ, மருமகள் மாமியாரை பற்றி கணவனிடமோ இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி பெரும் பிரச்சனையே ஏற்படுத்தி விடுகிறார்கள். இந்த விஷயத்தில் பாவம் கணவன்மார்கள். பெற்ற தாயிடம் கோவப்படுவதா, தாரத்திடம் கோவப்படுவதா என்று தெரியாமல் மண்டையை பீத்துக் கொள்கிறார்கள். இது போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க என்ன செய்யலாம்? முதலில் மாமியார்களுக்கு மருமகளை உங்கள் இன்னொரு மகளாக கருதுங்கள். வீட்டுக்கு வந்ததும் மகனை கையில் போட்டுக்கொள்வாள் என்று அக்கம் பக்கத்தில் பெருசுகள் யார் சொன்னாலும் அதை காதில் வாங்கி விட்டுவிடுங்கள். நானும் உனக்கு அம்மாதான், நீயும் எனக்கு இன்னொரு மகள்தான் என்று அடிக்கடி மருமகளிடம் சொல்லி பாருங்கள். அவள் தன் அம்மாவை உங்களிடம் காண்பாள். பெற்ற மகளிடம் உரிமையோடு கோபிக்கலாம், ஆனால் மருமகளிடம் அப்படி செய்யக்கூடாது. ஏனென்றால் மாமியார் எப்படிப்பட்டவர் என்பதை அவள் உங்கள் வீட்டிற்கு வந்த பிறகுதான் தெரிந்து கொள்கிறாள். நீங்களும் அவளிடம் ஒரு தாய்க்குரிய அன்பையும் பாசத்தையும் பரிவையும் அவளிடம் கொட்டினால் அவளும் உங்களுக்கு தன் அம்மாவாக ஏற்றுக்கொள்வாள். மருமகள் மனதிற்குள் ஏதாவது பிரச்சனைகள் புழங்கினால் அவளுக்கு அன்பாய் ஆதரவை சொல்லுங்கள்.
பிரச்சினை தீர வழிகாட்டுங்கள். மருமகள் வீட்டிற்கு வந்த பிறகே அவளிடம் எல்லா வேலையும் ஒப்படைத்துவிட்டு ஓய்வெடுப்பதும் டிவி சீரியல் பார்ப்பதும் பக்கத்து வீட்டு பெருசுகளிடம் ஊர்வம்புகள் பேசுவதும் நல்லதல்ல. அவளோடு நீங்களும் வேலைகளை ஆதரவாய் பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்படி செய்தால் அவளோ வீட்டு வேலைகள் தானாக செய்ய ஆரம்பித்து விடுவாள். அதற்காக அப்படியே விட்டுவிடாதீர்கள். நீங்கள் முடிந்தவரை உதவுங்கள். மருமகளுக்கு உடல்நலம் சரியில்லை என்றால் தாய்ப்பாசத்தை கொட்டி கவனியுங்கள். உங்கள் அன்பில் மெய் சிலிர்த்து போவாள் அவள். இனி மருமகள்களுக்கு டிவி சீரியல்களில் பயமுறுத்தும் மாமியார் மாதிரிதான் நம் மாமியாரும் இருப்பாள் என்ற கற்பனையில் தூக்கி எறிந்து விடுங்கள். அவரை உங்களது இன்னொரு தாயாக கருதுங்கள். எந்த ஒரு தாயும் தனது மகன் கடைசி வரை தனக்கு துணையாக நிற்க வேண்டும் என்றுதான் நினைப்பாள். அதனால் கணவன் எப்போதும் தன்னுடன் தான் இருக்க வேண்டும், தன் பேச்சை மாத்திரம் கேட்க வேண்டும் என்று எண்ணாதீர்கள். எல்லா மாமியார்களுமே மருமகளிடம் எதிர்பார்ப்பது நல்ல குணத்தையும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் தான். நீங்களும் எனக்கு அம்மாதான், உங்களிடம் மகளிடம் பழகுவது போலவே என்னிடம் பழகுங்கள் என்று சொல்லி பாருங்கள். மருமகள் என்றால் என் மருமகள் போல்தான் இருக்க வேண்டும் என்று மற்றவர்களிடம் புகழ ஆரம்பித்து விடுவார். வயதான காலத்தில் எல்லா மாமியாரும் மாமனாரும் எதிர்பார்ப்பது அமைதியான வாழ்க்கையும் ஓய்வையும் தான். அதற்கு எந்த பங்கமும் ஏற்படுத்தி விடாதீர்கள். சாப்பாட்டை மாமியாரே போட்டு சாப்பிட வேண்டும் என்று எண்ணாதீர்கள். அவருக்கு நீங்களும் அடிக்கடி உணவு பரிமாறி அவருக்கு பிடித்த உணவு வகைகளை செய்து கொடுத்து அசந்துங்கள். வயதானாலே உடல் ரீதியான தொந்தரவுகள் நிறைய வரும். அந்த நேரத்தில் மாமியாருக்கு ஒரு மகளாய் நின்று பணிவிடை செய்யுங்கள். அந்த வயதான உள்ளம் உங்களை பாராட்ட வார்த்தைகள் தெரியாமல் மகிழ்ச்சியில் தவிக்கும். இத்தனை நாளாக தான் மட்டும் குடும்பத்தை நிர்வகித்து வந்த மாமியாருக்கு திடீரென மருமகள் பொறுப்பில் கையில் எடுத்துக்கொள்வது சங்கடத்தை ஏற்படுத்தலாம். மருமகள் அந்த உணர்வை புரிந்து கொண்டு நிலைமையை இயல்பாக்குவதற்கு சற்றே கால அவகாசம் கொடுப்பது நல்லது. மாமியார் மற்றும் மருமகள் இடையே ஈகோ வராமல் இருவரும் சமமாக பொறுப்புகளை பகிர்ந்து கொள்ளலாம். மருமகள்கள் தங்கள் வீட்டு பெருமையை பேசுவதை தவிர்த்து புகுந்த வீட்டு உறவுகளுக்கு என்ன பிடிக்கும் என்பதை அறிந்து அதற்கேற்ப செயல்பட்டால் உறவுகள் மேம்படும். மாமியார்கள் தங்கள் மருமகளை மட்டம் தட்டாமல் அடுத்த குடும்ப நபர்களுடன் ஒப்பிட்டு பேசாமல் அவர்களின் மனநிலையை அறிந்து தன் மகளைப் போல பார்த்து கொண்டால் எல்லா விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை என்ற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி போட்டி பொறாமை இல்லாமல் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் உறவுகள் மேம்படும். இது போன்று நடந்தால் இனி டிவி சீரியலில் மட்டும்தான் மாமியார் மருமகள் சண்டையை பார்க்க முடியும். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.